வணக்கம், வாழ்க வளமுடன். மூவிரு முகங்கள் போற்றி, முகம் பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாவடு வைகம் செவ்வேல் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மார்கழி மாதம் ஆறாவது நாள் ஆண்டாள் திருப்பாவையில் ஆறாவது பாசுரம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இது வரைக்கும் இந்த முதல் பாசுரத்திலிருந்து 5 பாசுரங்கள் வரைக்கும் ஆண்டாள் அந்த கண்ணனுடைய நாமங்களை பாடி அவனுடைய பெருமைகள்லாம் சொல்லியிருந்தா. இப்போ ஆறாவது பாசுரத்திலிருந்து 10வது பாசுரம், இந்த 5 பாசுரங்கள்லையும் தன் தோழிகளை நம்ம நோன்பு இருக்கிறதுக்கு போக போகிறோம், ஏந்திரிச்சு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு தோழிகளை தூக்கத்திலிருந்து அவங்களை எழுப்புற பாசுரங்களாக இந்த 5 பாசுரங்கள் இருக்குது. துயில் எழுப்பக்கூடிய முதல் பாசுரமான இந்த ஆறாவது பாசுரத்தில் ஆண்டாள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதாவது காலையில் விடியற் காலையில் அந்த பறவைகள் எல்லாம் கண் விழித்து அது இரை தேடி போவதற்கு தயாராயிடுச்சு. அப்போ அது என்ன பண்ணும்னா ஒரு சவுண்டு விடும், கிச் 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 கிச். இந்த சவுண்டு விட்டுட்டு தான் பறவைகள்லாம் பறக்க ஆரம்பிக்கும். ஸோ அப்படி பறவைகள்லாம் கண் விழித்து அது கிச் கிச்சுன்னு ஒரு சவுண்டு உன் காதில் விழலையா அப்படின்னு சொல்லிட்டு தன் தோழியை நோக்கி கேட்குறாங்க. அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த பரந்தாமன் கோவிலில் ஒலிக்கக்கூடிய சங்கு ஒலி உனக்கு கேட்கலையா? பறவைகள் கீச்சு கீச்சுன்னு போடுற சத்தமும் கேட்கல, உனக்கு அந்த பரந்தாமன் கோவிலில் ஒலிக்கக்கூடிய சங்கோட ஒலியும் உனக்கு கேட்கலையா? இன்னும் தூங்கிட்டு இருக்கியே அப்படின்னு சொல்லி அந்த முதல் லைன்ல தான் சொல்றாங்க. புள்ளும் சிலம்பினகான் புள்ளரையன் கோயிலில் வெள்ளை விழிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ. இதுதான் அந்த முதல் வரியோட ஒரு அற்புதமான விளக்கம் ஆண்டாள் சொல்லியிருக்காங்க. தன் தோழியை எழுப்புவதற்கு இந்த மாதிரி சொல்றாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா, இந்த பாற்கடலில் படுத்து கொண்டிருக்கக்கூடிய பரந்தாமன் ஆகிய கண்ணன் என்ன பண்ணான்னா, அந்த சிறு வயதுல அந்த பூதகி வந்தா இல்லையா, கம்சனால் அனுப்பப்பட்ட பூதனை என்னும் அரக்கி, அவ அந்த கண்ணன் குழந்தையா இருப்பதை பார்த்துட்டு அந்த கண்ணனை கொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு விஷப்பால் கொடுக்கறதுக்காக வரா. அப்ப கண்ணனை மடியில எடுத்து வச்சு அவனுக்கு பால் கொடுக்கும் பொழுது கண்ணன் வந்திருக்கிறது பூதகின்னு சொல்லிட்டு கண்ணனுக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அந்த பால் குடிக்கும்போது அவளுடைய உயிரையும் சேர்த்து குடிச்சிட்டானாம். ஏன் அந்த மாதிரி பால் குடிக்கும்போது உயிரையும் சேர்த்து குடிச்சான்னா, தன்னை மடியில எடுத்து வச்சு எனக்கு பால் கொடுத்தா, அப்போ பால் கொடுக்கறது யாரா இருக்கும்? ஒரு அம்மாவா தானே இருக்கும். அப்போ அந்த அம்மாவா வந்த அவளை நான் பெரிய ஒரு வதம் பண்ணிலாம் கொல்லக்கூடாது அப்படின்ற ஒரு கருணை உள்ளத்தோட பால் குடிக்கும்போது உயிரையும் சேர்த்து குடிச்சான்னு சொல்லிட்டு அந்த ஆண்டாள் சொல்றான். அதுக்கப்புறம் அந்த ஒரு முறை அந்த தேவகி வந்து குழந்தைய ஒரு இடத்துல படுக்க வச்சுட்டு அவங்க வேலை பார்க்குறாங்க. கண்ணன் மல்லாக்கா படுத்துட்டு காலை ரெண்டையும் உதச்சி உதச்சி விளையாடிட்டு இருக்காப்புல குழந்தையில. அப்போ அந்த நேரத்துல சகடன் என்ற அசுரன் வந்து அந்த வண்டி சக்கரமா மாறி இந்த குழந்தை மேல ஏறத்துக்காக உருண்டு வந்துட்டு இருக்கான். அப்படி வரும்பொழுது இந்த கண்ணன் வந்து காலை உதச்சி விளையாடும் போது வருவது அரக்கன் என்று தெரிந்து அந்த சக்கரத்தை ஒரு உத விட்டாராம். அந்த பிஞ்சு காலில் ஒரு உத விட்ட உடனே அந்த வண்டி சக்கரமானது தூள் தூளா போச்சாம். அப்படி தூள் தூளா போயிட்டு அந்த அரக்கன் வந்து இறந்து போயிட்டான் அப்படின்னு அடுத்த வரியில சொல்றாங்க. அப்படிப்பட்ட பெருமை வாய்ந்த கண்ணனை அந்த முனிவர்கள் எல்லாம் காலையில எழுந்திருச்சு ஓம் அரி ஓம் அரி ஓம் நமக ஓம் அரி ஓம் அரி அப்படின்னு சொல்லி காலையில மெதுவா பாடுறாங்களாம். அந்த சத்தம் கூட உனக்கு கேட்கலையா? அது எவ்வளோ குளிர்ச்சியா இருக்குது அந்த அந்த ஹரி என்ற நாம நம்ம காதுல கேட்கறதுக்கு. நீ இதெல்லாம் கேட்கணும், எழுந்திருச்சு வா, நம்ம போயிட்டு குளிச்சுட்டு நம்ம இந்த நோன்பை வந்து தொடங்குவோம் அப்படின்னு சொல்லி தான் இந்த பாட்டில் வந்து தன் தோழிமார்களை எழுப்பக்கூடிய வண்ணமாக இந்த பாசுரம் அமைந்திருக்கிறது. வாங்க எல்லாரும் பாசுரம் கேட்போம்.
வணக்கம். ஸ்ரீமதி விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன யதவே நந்தநந்தன சுந்தரியை கோதாய நித்தியமங்கலம். ஆண்டாள் அருளி செய்த திருப்பாவை ஆறாம் நாள் பாசுரம். புள்ளும் சிலம்பினகான் புள்ளரையன் கோயிலில் வெள்ளை விழிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ, பிள்ளாய் எழுந்திராய் பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலக்கழிய காலோச்சி வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரியன்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோரெம்பாவாய். நன்றி, வணக்கம்.
நல்ல ஒரு பாசுரம். அதாவது இயற்கை சூழலோடு வாழக்கூடிய மனிதர்களுக்கு தான் இதனுடைய உண்மைத்தன்மை புரியும். அதாவது காலையில் எந்திரிச்சு இந்த பறவைகள் போடுற சத்தம் வந்து ரொம்ப ரம்யமாக இருக்கும் காதுக்கு. இதெல்லாம் வந்து இயற்கையோடு சேர்ந்த வாழ்க்கை வாழக்கூடியவர்களுக்கு தான் இதெல்லாம் நிஜமாவே புரியும். அதாவது ஒரு நகரத்து வாழ்க்கை வாழக்கூடியவர்களுக்கெல்லாம் இதெல்லாம் வந்து சாத்தியம் இல்லை. ஒரு கிராமத்தில், அதுவும் வந்து சுற்றி வீட்டை சுற்றி வந்து மரங்கள் சூழ்ந்திருக்கக்கூடிய இடத்துல வசிக்கக்கூடியவர்களுக்கு அந்த காலை பொழுதானது ரொம்ப ஒரு ரம்யமான பொழுதாக இருக்கும். காரணம் என்னன்னா, இந்த பறவைகள் எழுப்பக்கூடிய சத்தம் வந்து காலையில் ரொம்ப கேட்கறதுக்கே இனிமையாக இருக்கும். ஸோ அப்படி பறவைகளை எழுப்பி சங்கு ஒலியோடும் அந்த ஆண்டாள் வந்து தன் தோழிகளை எழுப்புவதாக இந்த பாசுரம் உணர்த்தது. கண்ணனுடைய சிறு வயது பெருமைகள், அந்த பூதகியை கொன்றது, அந்த சக்கரமாக வந்த சகட அசுரனை வந்து தன் காலால் எட்டி உதைத்து அதை பொடி பொடி ஆக்கியது, இந்த பெருமையெல்லாம் நினைவு கொண்டு தன் தோழிகளை ஆண்டாள் எழுப்புறதா தான் இந்த பாசுரம் சொல்லுது. ஸோ இந்த பாசுரத்தின் வாயிலாக நாம் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்ம இயற்கை சூழலோடு நம்ம வாழ்ந்தோம்னா நம்ம வாழ்க்கை வந்து ரொம்ப ரம்யமாக இருக்கும் அப்படின்றத ஆண்டாள் வந்து சொல்லாமல் சொல்லியிருக்காங்க. ஸோ மீண்டும் நாளை சந்திக்கின்றேன். ஆறு தடந்தோள் வாழ்க, ஆறு முகம் வாழ்க, வெற்பை கூர்சை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியார் எல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வணக்கம். வாழ்க வளமுடன். எல்லாம் செயல் கூடும்.